ஏய், என்ன அது? யார் மேல இருக்கிற கோபத்தை இப்படி காட்டுற?
பின்ன உங்க மேலேயே காட்ட முடியும், என் கோவத்தை இது மேல தான் காட்ட முடியும்.
டேய், நாங்க என்னடா பண்ணினோம்?
எல்லாம் உன்னால்தாம்மா.
என்னடா உளர்ற?
ஏய் சொல்லுடா சொல்லுடா வினோத், உங்க அம்மா என்ன பண்ணாங்க?
ஆமா, நீங்க எதுவும் பண்ணல.
சும்மா இப்படி கத்திட்டு இருக்க?
டேய் வினோத், முதல்ல விஷயம் என்னன்னு சொல்லு, அப்புறம் நாங்க என்ன தப்பு பண்ணோம்னு சொல்லு.
பூஜாவோட அக்கா சாந்தி இறந்துட்டாங்க.
என்னென்ன சொல்ற? பூஜாவோட அக்கா இறந்துட்டாங்களா?
ஆமா பிரியா, அதனால தான் பூஜா மும்பை வர முடியாதுன்னு சொல்லிட்டு கேரளா போயிருக்கா.
ச்சே, இது தெரியாம நான் பூஜாவை தப்பா நினைச்சிட்டேனே.
எல்லாம் இதோ இருக்காங்களே இவங்க ரெண்டு பேர், இவங்களால தான்.
டேய், சாந்தி இறந்ததுக்கும் நீ எங்க மேல கோவப்படுறதுக்கு என்னடா சம்பந்தம்? நீ என் மேல சந்தேகப்படுறத பார்த்தா நான் தான் சாந்தியை கொலை பண்ண மாதிரி பேசுறேன்.
அம்மா, நீங்க சொன்னாலும் சொல்லாட்டி அதான் உண்மை.
டேய், என்ன உளறிட்டு இருக்க?
ஆமாமா, மாமா மேல, அவர் மேல என்னைக்காவது பாசமா இருந்திருக்கீங்களா? சரி பாசம் வேண்டாம், அட்லீஸ்ட் அவரை ஒரு மனுஷனா மதிச்சிருக்கீங்களா?
ஆமாண்ணே, இவங்களுக்கு தான் பாசனாலே என்னன்னு தெரியாதே, அப்ப எப்படி இவங்க கிட்ட அதெல்லாம் எதிர்பார்க்க முடியும்?
பாவம், அவர் தங்கச்சி தங்கச்சி குடும்பம்னு எவ்வளவு தூரம் நம்ம வீட்டுக்கு பாசமா வந்தாரு, அவரை மதிக்கல, அவமானப்படுத்துனீங்க. பத்தாததுக்கு அவருக்கு சாபம் வேற கொடுத்தீங்க. இப்போ நீங்க கொடுத்த சாபத்தால தான் அவங்க சாந்தி இழந்து தவிக்கிறாங்க. ஏமா உனக்கு மனசாட்சியே இல்லையா?
போதும் நிறுத்துறா. நம்ம குடும்பத்துக்கு அந்த கணேசன் குடும்பம் பண்ண அநியாயத்துக்கு ஆண்டவனா பார்த்து அவங்களுக்கு தண்டனை கொடுத்துட்டான். தப்பு பண்ணவன் தண்டனை அனுபவிக்காம இருக்க முடியுமா?
போதும் நிறுத்து பாட்டி. வயசானவங்க மாதிரியா பேச்சு பேசுற? வயசானா நாலு நல்லது பேசணும். ஏதோ கொஞ்சம் கோவத்துல இருக்கிற அம்மா மனசுல தூண்டி விட்டு தூண்டி விட்டு விஷத்தை கலந்துட்டு இருக்க நீ.
டேய் வினோத், வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசாத. என் பிள்ளைய இழந்த துக்கம் எனக்கும் இருக்கு.
அம்மா, அதான் மாமா எந்த தப்புன்னு தெரிஞ்சிருச்சுல, ஆண்டாள் தான் எல்லாத்துக்கும் காரணம் தெரிஞ்சிருச்சுல. ஆனா ஏன் அந்த உண்மையை எதுக்கு மறுக்கிற? நீ கொடுத்த சாபத்தினால்தான் இன்னைக்கு மாமா குடும்பம் இந்த நிலைமைக்கு ஆயிருக்கு. ச்சே, உனக்கு மகனா பிறந்த நினைச்சா எனக்கு அருவருப்பா இருக்கு.
ஏமா இன்னும் இப்படியே இருக்கீங்க? அன்னைக்கு மாமா வீட்டுக்கு வந்தப்ப அவரை எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ அவ்வளவு அசிங்கப்படுத்தி வேதனைப்படுத்தி அமிச்சிட்டீங்க. அதனால அவருக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடுச்சு. நீங்க அவரை அண்ணனா பார்க்க வேணாம், அட்லீஸ்ட் ஒரு மனுஷனா பார்க்கலாம்ல. ச்சே, நீங்களாம் என்னைக்குதான் திருந்த போறீங்களோ? ஆனா ஒண்ணுமா, நீங்க செஞ்சதுக்கெல்லாம் பின்னாடி வருத்தப்படுவீங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
என்னடி வாசுகி, சாந்தி சத்தத்துக்கு நம்ம ரெண்டு பேரையும் குற்றவாளி ஆக்கிட்டு போறாங்க ரெண்டு பேரும்.
எல்லாம் அந்த பூஜாவோட வேலையா தான் அத்தை இருக்கும். இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டணும்னா நாம நினைச்ச மாதிரி வினோத்துக்கு கல்யாணத்தை பண்ணணும்.
ஆமாண்டி, கண்டிப்பா பண்ணியே ஆகணும்.
பண்ணி வைக்கிறேன் அத்தை, கண்டிப்பா வினோத்துக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன்.
அவளை வச்சு அந்த பூஜாக்கு ஒரு ஆட்டத்தை காட்டுறேன்.
பூஜா, பேசாம விஷயத்தை வீட்டில் சொல்லிட்டே வந்துருக்கலாம்.
இல்ல ஆதி, வீட்ல எப்படி சொல்றதுன்னு தெரியல. நீ பாட்டுக்கு காரியம் பண்ணணும்னு சொன்னதாலதான் நாம பாட்டுக்கு ஜோசியரை பார்க்க வந்துட்டோம். நாம ஜோசியரை பார்த்து கேட்கும்போது இந்த விஷயம் வீட்டுக்கு தெரிஞ்சிருமோன்னு எனக்கு பயமா இருக்கு.
என்ன பூஜா நீ ஜோசியர் உங்க அப்பா பேர் அட்ரஸ் எல்லாம் சொல்லியா கேட்க போற? பொதுவாக இப்படி இறந்துட்டாங்க என்ன பண்ணலான்னு கேட்க போற. அதனால உங்க வீட்டுக்கு தெரிய வாய்ப்பே கிடையாது. அது மட்டும் இல்லை பூஜா, இறந்தவங்களுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை செய்யலைன்னா வீட்டுக்கு நல்லது இல்லைன்னு சொல்லுவாங்க. எதையும் யோசிக்காம ஜோசியரை பார்க்கலாம் வா. வணக்கம் சாமி.
வாங்க உட்காருங்க.
வணக்கம் சாமி.
என்ன சொல்லுங்க, உங்க ரெண்டு பேர் கல்யாணத்துக்கு நாள் குறிச்சு தரணுமா இல்ல பேர் பொருத்தம் பார்க்கணுமா? சொல்லுங்க, எதுவாக இருந்தாலும் பேஷா பண்ணிடலாம்.
சாமி, நாங்கள் ரெண்டு பேரும் அதுக்காக வரல. நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு, வேற ஒரு விஷயமா வந்தோம்.
வேற விஷயமா? என்ன விஷயம்னு சொல்லுங்க.
பூஜா நீயே சொல்ல.
சாமி, 10 நாளைக்கு முன்னாடி என் அக்கா ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க. அவங்களுக்கு செய்ய வேண்டிய எந்த காரியமும் பண்ணல. அத விஷயமா தான் பேச வந்தோம்.
என்னது, 10 நாள் ஆகிய காரியம் பண்ணலையா? அப்படின்னா உங்க வீட்டில் பல பிரச்சனைகள் வந்திருக்குமே. இறந்தவாளுக்கு காரியம் பண்ணலன்னா வீட்டில் கெட்ட காரியம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அதுக்கு தான் சாமி நாங்கள் உங்களை பார்க்க வந்தோம். நீங்கள் தான் பார்த்து ஏதாவது பண்ணணும்.
இறந்தவாளுக்கு கல்யாணம் ஆயிடுதா?
ஆ, கல்யாணம் ஆயிடுச்சு.
என்ன வயசு இருக்கும்?
25 வயசு ஆகுது.
காரியத்தை 5ஆம் நாள்லயும் முடிக்கலாம், இல்லைன்னா 16 நாளுக்குள்ள பண்ணலாம். அப்படி பண்ணலைன்னா நிறைய கெட்ட விஷயம் நடக்கும்.
சாமி, காரியத்தை எப்ப பண்ணணும்னு சொல்லுங்க. அப்புறம் யாரை வச்சு பண்ணணும்?
இது என்னம்மா கேள்வி? இறந்தவாளுக்கு கல்யாணம் ஆயிடுத்து, அவ புருஷனை வச்சு தான் பண்ணணும்.
சாமி, அந்த ஆக்சிடென்ட்ல அவரும் பாதிக்கப்பட்டு இப்ப சுயநினைவு இல்லாம இருக்காரு. அவரால இப்ப எதுவுமே பண்ண முடியாது.
அப்படின்னா பொண்ணை பெத்தவா தான் பண்ணணும். அதுக்கு சில பரிகாரம் பண்ணணும்.
அப்போது 6 நாளில் பண்ணுமா சாமி?
கண்டிப்பா பண்ணியே ஆகணும், தள்ளியும் போடக்கூடாது. 16ஆம் நாள் காரியம் அவசியம் பண்ணணும்.
ம் சரிங்க சாமி, நாங்கள் வரோம்.
சரிங்க சாமி.
இந்தாங்க, நாங்கள் வரோம் சாமி.
வாங்க வாங்க வாங்க.
பாபுஜா.
பூஜா, வேற வழியே இல்லை. உங்கள் வீட்டில் இந்த விஷயத்தை பக்குவமாக எடுத்து சொல்லி உங்கள் அப்பாவை சமாதானப்படுத்தி எப்படியாவது காரியம் பண்ண ஏற்பாடு பண்ணு.
சரி ஆதி, இன்னும் 6 நாள் இருக்குல்ல, அதுக்குள்ள அப்பா கிட்ட இந்த விஷயத்த சொல்லிடலாம்.
சரி, எதுக்கும் கவலைப்படாத, வா பார்த்துக்கலாம்.
என்னண்ணா எதுவுமே பேசாம இருக்க? ஐயரை போய் பார்த்ததுக்கு கண்டிப்பா 16வது நாள் காரியம் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டாரு. அப்படி இல்லனா நம்ம குடும்பத்துக்கு நல்லது இல்லைங்கிறாரு. அதனால தள்ளி போடாம உடனே பண்ணிடுங்கன்னு சொன்னாரு.
நீ சொல்றது சரிதான் பூஜா. ஆனா காரியத்தை எப்படி வீட்டு தெரியாம பண்ண முடியும்? அதான் எனக்கு குழப்பமா இருக்கு.
வேற வழி இல்ல, எப்படியாவது பண்ணிதான் ஆகணும். ஆனா அப்பா இப்ப இருக்கிற நிலைமையில அக்கா இறந்துட்டாங்கன்னு சொன்னா அது அப்பாவுடைய உயிருக்கே ஆபத்தா கூட முடியலாம்.
அதுக்காக சொல்லாம எப்படிமா? எப்படியாவது விஷயத்த பக்குவமா பேசிதானே ஆகணும்.
பூஜா, பூஜா,
ஆ சொல்லுமா.
என்ன எப்ப பார்த்தாலும் ரெண்டு பேரும் எலியும் பூனையுமா சண்டை போட்டுக்கிட்டே இருப்பீங்க? இப்பெல்லாம் அடிக்கடி கூடி கூடி பேசிக்கிறீங்க. என்ன நடக்குது இந்த வீட்ல? வடது ரூமும் தெந்து ரூமும் சேர்ந்த மாதிரி இருக்கு நீங்க ரெண்டு பேரும் பண்றது. எப்படியோ ரெண்டு பேரும் சண்டை போடாம ஒத்துமையா இருந்தா அதுவே போதும். வாங்க சாப்பிடலாம்.
ம். அண்ணா, அம்மா கிட்ட சொல்லிடலாமா?
எப்படிமா சொல்றது?
எப்படியாவது சொல்லிதான் ஆகணும். ஐயர் ரொம்ப கிளியரா சொல்லிட்டாரு. அக்காவுக்கு காரியம் பண்ணணும்னா ஒண்ணு அத்தான் பண்ணணும், இல்ல நம்ம வீட்டுல தான் பண்ணி ஆகணும்.
சரி பூஜா, அம்மா கிட்ட சொல்லலாம். அவங்க மட்டும் அது எப்படிமா தாங்கிப்பாங்க?
புரிய வைக்கணும்னா நம்ம தான் அம்மாக்கு புரிய வைக்கணும். வேற வழி இல்ல, அம்மா தாங்கிதான் ஆகணும். சரி வா, அம்மா கிட்ட சொல்லிடலாம்.
என்ன சொல்லணும் சொல்லுங்க. என்ன அப்படி பாக்குறீங்க? என்னன்னு சொல்லுங்க.
அது
அண்ணா, நீயே சொல்லு.
அம்மா, அது வந்து சாந்தி அக்கா.
சாந்திக்கு என்ன? கேரளா போனவங்க வந்துட்டாங்களா?
இல்லம்மா, அது வந்து
போன் பண்ணாங்களா?
அம்மா, மனசை திடப்படுத்திக்கோ. நான் சொல்ல போற விஷயத்த கேட்டு ஷாக் ஆகாதம்மா.
என்னடி நீங்க தயங்குறத பார்த்தா என்னமோ நடந்திருக்கு. எதையும் மறைக்காம என்கிட்ட சொல்லுங்க, என்ன நடந்தது?
அம்மா, இந்த விஷயம் அப்பாவுக்கு எக்காரணம் தெரியக்கூடாதும்மா. அது தெரியாம நீங்க தான் பாத்துக்கணும்.
என்னடா? ஏ பூஜா, என்னடி சொல்றான் இவன்? சாந்திக்கு என்னடி ஆச்சு? ஏண்டி ஏண்டி அழுகுற? என்னடா நீயாவது சொல்லுடா.
அம்மா,
என்னடி?
அக்கா இப்ப நம்ம கூட இல்லம்மா, போயிட்டாம்மா.
என்னது? அக்கா?
அம்மா,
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 அம்மா, அம்மா, ஒண்ணு இல்லம்மா. அம்மா, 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 இங்க பாருமா.
அம்மா, அம்மா,
அம்மா, அம்மா, அம்மா, இங்க பாருமா. அம்மா,
அம்மா, தண்ணி தண்ணி எடுத்துட்டு வா.
இந்த வரேன்.
அம்மா இங்க பாருமா. அம்மா, அம்மா இங்க பாருமா. அம்மா, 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 அண்ணா,
அம்மா, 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 எந்திரிமா.
அம்மா, அம்மா இங்க பாருமா.
அம்மா, இங்க பாருமா. அம்மா, அம்மா, இங்க பாருங்கம்மா.
அம்மா,
அம்மா, ஐயோ கடவுளே. அம்மா, அம்மா, ஏந்திரிமா, இங்க பாருமா.
அம்மா,
அம்மா, என்னம்மா, கொஞ்சம் தண்ணி குடிங்கம்மா. அம்மா, அம்மா, என்னம்மா?
அம்மா,
ஐயோ சாந்தி, சாந்திக்கு ஒண்ணும் ஆயிருக்காது. ஐயோ இல்ல இல்ல, சாந்திக்கு ஒண்ணும் ஆயிருக்காது.
அம்மா, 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 நான் சொல்றதை கேளுமா.
சாந்திக்கு ஒண்ணும் ஆயிருக்காது.
அம்மா, அக்கா இல்லைங்கிறது உண்மைதான். உங்ககிட்டயும் அப்பா கிட்டயும் மறைச்சதுக்கு என்ன மன்னிச்சிருமா.
என்னடி இப்படி ஒரு இடியை தூக்கி போடுறீங்க? இல்ல, என் சாந்திக்கு ஒண்ணும் ஆயிருக்காது. அவ திரும்பி வருவா, கண்டிப்பா அவ வருவா.
அம்மா, அம்மா இங்க பாரு, உண்மையிலே சாந்தி அக்கா இறந்துட்டாங்க.
இல்ல,
நீங்க தான் மனசை திடப்படுத்திக்கணும்.
என்னடி பேசுற? திடப்படுத்திக்கிற விஷயமா இது? என் பொண்ணு என்னை விட்டுட்டு எங்கேயாவது ஊருக்கு போனாலே எனக்கு என்னமோ மாதிரி இருக்கும்டி. அப்படி இருக்கும்போது சாந்தி செத்துட்டான்னு சொன்னா என்னால எப்படி தாங்க முடியும்? ஐயோ, என்னால தாங்க முடியலையே.
அம்மா, அழாதீங்கம்மா. அழாதீங்கம்மா. அம்மா, வேண்டாம், அழாதீங்கம்மா.
அம்மா, அம்மா வேண்டாம்மா, நான் சொல்றதை கேளு.
அம்மா,
இங்க பாருமா. அம்மா,
அம்மா, அழாதீங்கம்மா.
அம்மா இங்க பாரு, உன் நிலைமை எங்களுக்கு புரியுது. என்னம்மா பண்ண சொல்ற?
நான் யாருக்கு என்ன பாவம் பண்ணேன்? அந்த ஆண்டவன் இப்படி பண்ணிட்டானே. சாந்தியால என்னை விட்டுட்டு எப்படி போக முடிஞ்சது? ஐயோ ஐயோ
அம்மா வேண்டாம்மா.
அம்மா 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 வேண்டாம்மா. அம்மா ப்ளீஸ்மா. அம்மா கொஞ்சமாவது தைரியமா இருமா, ப்ளீஸ்மா.
எப்படி எனக்கு தைரியம் சொல்லிட்டு இருந்தவளே இல்லன்னும் போது எப்படி என்னால தைரியமா இருக்க முடியும்? என்னை விட உங்க அப்பா சாந்தி மேல அதிகமா பாசம் வச்சிருந்தாரு. அவருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா உயிரைய விட்டுருவாரு.
ஐயோ வேண்டாமா.
அப்பாவால இதை தாங்கிக்க முடியாதேடா, அப்பாவால தாங்கிக்க முடியாதேம்மா. ஐயோ, இனிமே சாந்தி இல்லாம எப்படி இருக்க போறோம்னு தெரியலையே.
அம்மா அம்மா இங்க பாருமா, பதட்டப்படாதீங்கம்மா, நீ தைரியமா இருமா. அம்மா நீ தான் எங்களை ஆறுதல் சொல்லணும். நீ ஏன் அழுதுட்டு இருந்தா நாங்க என்னம்மா பண்ணுவோம்? அம்மா அம்மா தைரியமா இருங்கம்மா, அழாதீங்கம்மா. ஐயோ அக்கா.
அம்மா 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 இங்க பாரு, இனிமே அழறதுல எந்த அர்த்தமும் இல்ல. அடுத்து அக்காக்கு செய்ய வேண்டிய காரியத்தை பத்தி தான் யோசிக்கணும். இப்ப கூட இதை நான் உங்ககிட்ட ஏன் சொல்றேன்னா, பெத்தவங்க தான் காரியம் பண்ணணும்னு ஜோசியர் சொல்றாருமா, அதுக்கு தாம்மா சொல்றேன். ஆமா, அக்கா இறந்துட்டாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் ஐயர்கிட்ட போய் என்ன பண்ணணும்னு கேட்டதுக்கு 16வது நாளுக்குள்ள காரியத்தை பண்ணலன்னா நம்ம குடும்பத்துல நடக்க கூடாத கெட்ட விஷயம் எல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டாருமா.
உங்க அப்பாவுக்கு தெரியாம எப்படி காரியம் பண்ண முடியும்?
அதுதான்மா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும்.
அம்மா இங்க பாரு, அப்பா இப்ப இருக்கிற நிலைமையில நாம எதையுமே சொல்லாம இருக்கிறது தான் நல்லதுன்னு தோணுதுமா.
அப்ப எப்படி சாந்தி காரியம் பண்ண முடியும்?
அம்மா, நம்ம வேணும்னா ஒண்ணு பண்ணலாமா? பெரியப்பாவை போய் பார்த்து அவர்கிட்ட பக்குவமா பேசி ராஜாவை வச்சு காரியத்துக்கு ஏற்பாடு பண்ணலான்னு தோணுதுமா.
பூஜா, இது எனக்கு நல்ல யோசனைப்படுது. நம்ம எப்படியே பண்ணுவோம். அம்மா நீங்க என்னம்மா சொல்றீங்க?
என்னம்மா பண்றது?
அம்மா சரின்னு சொல்லுங்கம்மா.
அம்மா சொல்லுமா.
எல்லாம் என் தலை எழுத்து. பேருக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு, யாரும் என் பேச்ச கேக்கறதே இல்ல. நான் செத்தாதான் இதுங்களுக்கு தெரியும். ஏய் தேவி, உள்ள என்ன தாண்டி பண்ற? காலையில இருந்து ஒரு வேலையும் செய்யல. ஐயோ, உங்க அண்ணன் பெருசா வெட்டி முறிச்ச மாதிரி சாப்பாட்டுக்கு வந்துருவான். காசு கேட்டா சவாரியே வரல, பெட்ரோலுக்கே காசு சரியா போச்சு, அது இதுன்னு சாக்கு சொல்லி சமாளிச்சிருவான். ஏண்டி நான் இந்த கத்து கத்துற உனக்கு காதே கேக்கலையா? அப்படி உள்ள என்ன தாண்டி பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆதி, உன் கூட வாழ போறேன்னு சந்தோஷமா இருந்தேன். ஆனா உன் கூட வாழ்றதுக்கு எனக்கு தான் கொடுத்து வைக்கல. ஆனா உன்னை மட்டுமே நினைச்ச என் மனசுல வேற யாருக்குமே இடம் இல்ல இல்ல.
என்ன நெஞ்செழுத்தம் இவளுக்கு? பொம்பளை புள்ளையாச்சேன்னு செல்லம் கொடுத்து வளர்த்தா ரொம்ப அடம் பண்ற. ஏய் ஏய் தேவி, நீ உன் மனசுல என்ன தாண்டி நினைச்சிட்டு இருக்க? காட்டு கத்தலா கத்திக்கிட்டு இருக்க, நீ ஏதாவது பதில் சொல்றியா? அப்படி என்ன தாண்டி பண்ணிக்கிட்டு இருக்க? வெளியில குழாயில தண்ணி வருது, தண்ணிய பிடிக்கலாம். காலையில எழுந்தமா ஏதாவது வேலையை செஞ்சமான்னு இல்லாம இப்படி உட்கார்ந்து என்னடி பண்ற? ஆமா, என்ன எனக்கு தெரியாம எதையோ மறைக்கிற?
ஒண்ணு இல்லம்மா, ஒண்ணு இல்ல.
ஏய் பொய் சொல்லாத, கையில என்னமோ இருக்கு, காட்டு காட்டுடி, என்ன வச்சிருக்க?